திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஷ்டநந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் திருச்சி. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருக்க ஜோதிட சித்தாந்தங்கள், ஜோதிட சூட்சமங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஜோதிட சித்தாந்தம் என்னன்னா, யார் வந்து வீடை வந்து அடமானம் வைக்கக்கூடாது, இல்லை யார் பேரில் வீடு வந்து வாங்கக்கூடாது, கட்டக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, யாருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துலையோ, லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ, ராசியிலிருந்தும் செக் பண்ணி பாருங்க, லக்னத்துக்கோ இல்லை ராசிக்கோ ஒன்பதாம் இடத்துலையோ இல்லை பத்தாம் இடத்துலையோ சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவங்க வீட்டில் பாதகம் உண்டுன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அவங்க வந்து நிச்சயமாக அந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கிறது, வீட்டை போய் அடமானம் வச்சு லோன் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்கி வீடு கட்ட முடியாமல் போகிறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சந்திப்பாங்க. ஸோ அவங்க மட்டும் அவங்க பேரில் வீடு வாங்கிக்காம, அவங்க பேரில் எந்த விஷயங்களும் இந்த மாதிரி ஏற்படுத்திக்காம, லோன் வாங்காமல், வீடு அடமானம் வைக்காம இருந்தாங்க அப்படின்னாவே தப்பிச்சுக்கலாம். இது மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியமான சூட்சம தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களும் ஷேர் பண்ணிக்கோங்க, அனைவரிடம்.